Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட்ஸ்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் போட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். அதுல ஒரு கிரீன் கலர் ஷேர் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலர் டிசைன்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா அழகான த்ரெட்னு ஒரு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா டைமண்ட் ஷேப்ல கொடுத்து அதை குட்டி குட்டி மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க.
ரொம்ப
கொடுத்துட்டு அதுல ஃப்ரண்ட் ஷாட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப சிம்பிளான நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கும் பாக்குறதுக்கு. நெக் பேட்டர்ன் அந்த அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே அந்த அழகா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு கிரீன் கலர் ஷேட்ல ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல ரொம்ப நீட்டா இருக்கு பாக்குறதுக்கு. மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்குது.
அழகா
மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. த்ரெட் ஒரு அழகா பண்ணிருக்காங்க. அதுல அழகா மிரர் இருக்காங்க. நெக் பேட்டர்ன் ரொம்ப சிம்பிளா நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. இது ஃபுல்லாமே காஷ்மீர் நெக் பேட்டர்ன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலரா நல்லா காஷ்மீர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்குது. இது சம்மருக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பேஸ்டல், நிறைய பேஸ்டல் கலர்ஸ்ல வந்திருக்கு. இந்த தடவை ஒரு நல்ல கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு ஐவரி ஷேட்ல இருக்குது. அதுல ஒரு கிரீன் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலர் டிசைன்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா அழகான த்ரெட்னு ஒரு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா டைமண்ட் ஷேப்ல கொடுத்து அதை குட்டி குட்டி மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. மெட்டீரியலுமே ஒரு சாஃப்டான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஒரு 2.25 மீட்டர் வரும். 2.25 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு பேண்ட்டுமே சேம் கிரீன் கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். நீங்க சம்மருக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஷாலுமே ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குது. ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 460 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு ட்ரெண்டியான ஒரு லாவெண்டர் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 460 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா டொமேட்டோ ரெட்டுமாங்களா அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல் தான்.
இந்த மாதிரி பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட்ல வந்துடும். நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அழகான அந்த மாதிரி டைமண்ட் ஷேப்ல அதாவது ரிட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக், சிம்பிள் நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக நீ ஸ்டிச் பண்ணி போகும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதோட டாப்புமே பார்த்தீங்கன்னா 2.25 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். ஒரு XXL வரைக்கும் ஸ்டிச் பண்ணி போடலாம். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் காட்டன் மெட்டீரியல் தான். பேண்ட்டு ஷாலுமே நல்லா லென்த்தியான ஒரு ஷாலாக கொடுத்துருக்காங்க. காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. சேம் ரெட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்க மெட்டீரியல். இதெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்ல நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சம்மருக்கு வேர் பண்ணால் ரொம்ப அழகா இருக்கும். இதுல ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு டொமேட்டோ ரெட், ஒரு மெரூன் கலர் ஷேடு. ரொம்ப ரெண்டு கலருமே சூப்பரான ஒரு கலர் ஷேடு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டாப்பு பேண்ட் ரெண்டுமே சேர்த்து செல்ஃப் டிசைன்லேயே வந்துடும். இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஆல் ஓவர் 5 மீட்டர்ஸ் அப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்புக்கு பேண்ட்டுக்கு ரெண்டுக்குமே ஒரே டிசைன் தான் வரும். இந்த ரெண்டுக்குமே செல்ஃபா தான் நான் போடுவேங்கிறவங்க இந்த மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று நான் அயன் பண்ண மாட்டேன், எனக்கு அயன் பண்ண டைம் கிடையாதுங்க அப்படிங்கிறவங்க அழகா ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ 5 மீட்டர்ஸ் வரும். டாப்பு பேண்ட் ரெண்டுமே ஒரே இதுல ஒரே டிசைன்ல நீங்க ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது ஷால். ஷால் மட்டும் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல், நல்ல லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடுமே ரொம்ப அழகா இருக்கு. நல்லா ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். கலர் ஷேட் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு ரெட் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஆரஞ்சு கலர் ஷேடு. இது ஒரு கிரீன் கலர் ஷேடு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடும் கூட. நல்ல சாக்லேட் ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். நீங்க சம்மருக்கு வேர் பண்ணும்போது அவ்வளவு சாஃப்டா ரொம்ப கன்வீனியன்ட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நெக் பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு அவுட்லுக், நல்லா அழகா ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு கிரீன் கலர் ஷேட்ல ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல ரொம்ப நீட்டா இருக்கு. பாக்குறதுக்கு மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்டுமே செல்ஃப் டிசைன்லேயே செல்ஃப் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. கீழே அந்த நெக் பட்டன்ல மட்டும் இந்த அழகா ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. அந்த நெக் டாப்போட அந்த நெக்ல என்ன டிசைன் வருதோ அதே டிசைன் இங்க பேண்ட்லயும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது ஷால். ஷாலுமே ஒரு சூப்பரான சாஃப்டான ஒரு மெட்டீரியல்ல நல்லா லென்த்தியான ஒரு ஷாலா கொடுத்துருக்காங்க.
இதுவுமே டாப் பார்த்தீங்கன்னா 2.25ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். பேண்ட்டுமே 2.25 மீட்டர்ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வருமே வரும். நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியலு. நல்லா ஒரு லென்த்தியான ஷால். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ், ரொம்ப அழகா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இது ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடு. இது நல்ல லைட் கிரீன் கலர் ஷேடு. எல்லா கலர்ஸுமே பேஸ்டல் கலர்ஸ், ரொம்ப அழகான கலர் ஷேடா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான். மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த ரிட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு பீச் கலர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். நல்லா ரிட்டன் ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது டாப்பு, பேண்ட் மட்டும் ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல நல்லா ஒரு சாஃப்டான கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அந்த பேண்ட் என்ன கலரோ அதே டிசைன்ல ஷாலும் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலா நல்லா ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப கன்வீனியன்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஷால். இதில் இன்னொரு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு அழகான ஒரு pink colour shade. Colour shade எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ், ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட்ல வந்திருக்குது. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுவுமே நல்லா பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் ரொம்ப சிம்பிளா நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன்ல வந்துடும். நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு நீட்டான அவுட்லுக்ல இருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது. இது நல்லா கிரீன் கலர் ஷேட்ல வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. டாப்புமே உங்க 2.25ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது பேண்ட்டு. ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்லா கிரீன் கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த டாப் என்ன டிசைன்ல வருதோ அதே டிசைன்ல ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான மஸ்டர்ட் எல்லோ கலர்.
இப்போ இந்த ப்ளூ கலர் ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு. ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. நீங்க இன்ஸ்டாலாம் அந்த ப்ளூ கலர் நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கலர்ல வேர் பண்ற மாதிரி. ரொம்ப நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. இன்னொரு ஒரு மாதிரி பிங்க் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே கேம்ரிக் காட்டன்ல தான் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் காந்தா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. சிம்பிளா நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா காந்தா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. த்ரெட் ஒர்க் அழகா பண்ணியிருக்காங்க. அதுல அழகா மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பேப்பர் மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது டாப்பு. பேண்ட் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டிசைன், பூ ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. டாப் எல்லாமே, பாடி ஃபுல்லாமே நம்ம ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்ல அந்த லெக் பேட்டர்ன்ல மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட கலர் எதுவும் அதே கலர்ல கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ஒரு அழகான ஷால், நல்லா ஒயிட்ல நல்ல டிசைன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. சாஃப்டா இருக்கு மெட்டீரியலே. நல்லா ரிச்சான ஒரு அவுட்லுக், பார்க்க அழகா இருக்கு. இந்த ஷாலும் அழகா இருக்கு, ஹைலைட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் ஷேடு, லைட் எல்லோவா இருக்குது. இது எல்லாமே பேஸ்டல் கலரா கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு பீச் கலர் ஷேடு, ஒரு நல்ல கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும் தான். நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு சூப்பரான ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். நல்லா பிளாக் கலர், பிளாக் லவர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோம். நல்லா பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகா நெட்டர்ல கொடுத்துருக்காங்க. அழகா பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதில் குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 2.25 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் காட்டன் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். சேம் கலர்லயே நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணவே முடியல, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 560 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு நல்ல ஒரு ரெட் கலர் ஷேடு. இது எல்லாமே டார்க் கலர் ஷேடாக கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு கிரீன் கலர் ஷேடு. இது ப்ளூ கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 560 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா ஒயிட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரண்ட் ஷாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அழகா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு அதுல ஃப்ரண்ட் ஷாட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப சிம்பிளான நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கும் பாக்குறதுக்கு. நெக் பேட்டர்ன் அந்த அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே அந்த மாதிரி ஃப்ரண்ட் ஷாட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஷாட் கொடுத்து கிறிஸ்டல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. இது பேண்ட்டு, இது ஷால். ஷால் மட்டும் டாப் என்ன டிசைன் வருமோ அதே சேம் டிசைன்ல ஒரு ஷாலு நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 500 மட்டும்தான். இதுல இன்னும் கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு நல்ல ஒரு green colour shade. Neck pattern பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் ஷால் இருக்குது. 500 மட்டும்தான். ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான அன்ஸ்டிச்சு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே கேம்பிரிக் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா அழகா அந்த மாதிரி நெட்டர்ல கொடுத்துருக்காங்க. நெட்டர் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு நெட்டர் டிசைன்ல கொடுத்து அழகா அட்டாச் பண்ணிருக்காங்க. அது பாக்குறதுக்கு அழகா இருக்கு. நல்ல எம்ப்ராய்டரி, நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல். இதோட லென்த்துமே பாத்தீங்கன்னா 2.25 2.5 மீட்டர் வரைக்குமே வரும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்டுமே சேம் டிசைன் சேம் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு, ஷால். ஷால் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 560 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஓப்பன் பண்ணவே முடியல, அவ்வளோ சாஃப்டா இருக்குது. ரொம்ப அழகான டிசைன்ல இருக்குது பாக்குறதுக்கு. கலர்ஸ் நல்லா டார்க் கலர் ஷேடா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 560 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. நீங்க இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வேர் பண்ணும்போது நீங்க டெரகோட்டா ஜுவல்லர்ஸ் சேல்ஸ் பண்றாங்க அந்த மாதிரி போட ரொம்ப அழகா இருக்குது. இதுக்கெல்லாம் டெரகோட்டா ஜுவல்ஸ் வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும் இதுக்கு பாக்குறதுக்கு. இது ஒரு கிரீன் கலர், இது ஒரு மெரூன் கலர் ஷேட். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 560 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது நல்லா சந்தேரி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் இந்த மாதிரி நெட்டர்ல வந்துடும். நல்லா காஷ்மீர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஃபுல்லாமே காஷ்மீர் நெக் பேட்டர்ன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலரா நல்லா காஷ்மீர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். இந்த டாப்பு, நெக் சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இது ஃபுல்லாக காஷ்மீரி ஒர்க்கு, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான கலரும் கூட. கீழே அந்த டாப்போட அந்த பாட்டத்தில் மட்டும் அழகா பார்த்தீங்கன்னா எனக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக லேஸ் ஒர்க் வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிரேப் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சந்தேரி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இது ஷால் நெட்டரில் கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் ஒரு நெட்டரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன் ஃபீட்டாக வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஷால் ஃபுல்லாமே அதே மாதிரி அந்த காஷ்மீர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அது சுத்தியுமே அழகா ஒரு லேஸ் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒன் ஃபீட்டாக நீங்கள் வேர் பண்ணால் ரொம்ப அழகா தெரிவிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 490 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல லைட் எல்லோ கலர்ல இருக்குது. ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு, ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 490 மட்டும்தான். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.